தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த கஜபதி தெரிவித்துள்ளார். கடந்த நான்கு நாட்கள் முன்பு சென்னை உயர்நீதிமன்றம் வளாகம் அருகே விடுதலை சிறுத்தை கட்சித் தலைவர் கார் வழக்கறிஞர் ஒருவர் மீது இடித்துவிட்டு எதையும் கண்டுகொள்ளாமல் சென்றுள்ளார். அதனை எதிர்த்து கேட்ட வழக்கறிஞர் மீது தர்மடி கொடுத்து பார் கவுன்சில் அருகே இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பது வேடிக்கையானதாகும். காவல்துறை கைகட்டி இருப்பது சட்டம் ஒழுங்கு எந்த நிலையில் உள்ளது என்பது தமிழ்நாட்டில் உள்ள முதல்வர் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே சம்பந்தப்பட்ட கட்சியின் நிர்வாகி மீது உரிய விசாரணை நடத்தி வழக்கு பதிவிட வேண்டும். அது மட்டுமல்ல, வழக்கறிஞர் மீது அடித்தடி நடத்திய குண்டர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் திருமாவளவன் அவர்களுக்கு ஜெட் பிரிவு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்துள்ளார். அப்போது கூறிய கஜபதி அவர்கள், அவர் கட்சியிலேயே ஏபிசிடி ஜெட் வரை பாதுகாவலர் உள்ளார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கே பாதுகாப்பா என திரு கஜபதி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேப்பாக்கம் மண்டலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி தமிழகத்தில் இருந்து பேசுகிறேன். உலகெல்லும் உலகெங்கும் வாழும் நம்முடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மதம் இல்லை என்று குறிக்கோளில் அனைத்தும் முஸ்லீமாக இருக்கட்டும் கிறிஸ்துவராக அனைவருக்கும் நீங்கள் பண்டிகை கொண்டாடி கொண்டிருக்கும் போது வாழ்த்து சொல்ல சொல்கிறோம். அதே போல எங்கள் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாத சிறியவர்கள் இருக்கிறார்கள். பெரிய மனதுடன் உங்களை நான் வாழ்த்துகிறேன். தீபாவளி நன்னாளில் புத்தாடை அணிந்து டப்பாஸ் வெடித்து குதூகலமாக கோயிலுக்கு சென்று அனைவரையும் மனதார பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைத்து நம்முடைய தீபாவளி வாழ்த்துக்களை ஒருவர் ஒருவர் பகிர்ந்து கொண்டு உற்சாகமாக செயல்படுவதற்கு உகந்த நாள் தீபாவளி. அரச அதாவது அரக்கனை கொன்ற நாள், துஷ்ட தேவாதிகளை அகற்றிய நாள். ஆனால் ஒரு உண்மையான ஒரு ஆண் ஆண்மை நம்முடைய வணங்கும் தெய்வத்துக்கு ஈடு கொடுக்க முடியாத இருந்த சிலர் பயந்து கொண்டிருந்த அரக்கர்களை கொன்று குவித்த அந்த முருகப்பெருமானுக்கு வாழ்த்தி கூறி தீபாவளி அரக்கரை தீபாவளி அரக்கர் கொன்ற நாள் தான் தீபாவளி. அது வெற்றி விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாம் இனியும் அவ்வாறு கொண்டாட வேண்டும். அனைவரும் ஒற்றுமையாக கொண்டாட வேண்டும். ஜாதி மதம் மேற்க பார்க்காமல் கொண்டாட வேண்டும். அதே நேரத்தில் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன்.
அனைவரும் நம்முடைய ஐயா முத்துராமலிங்க தேவர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது ஒரு பிராமண வகுப்பை சேர்ந்தவரை அழைத்து கொண்டு பட்டியலினத்து மக்களை அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு உள்ளே போக முடியாத தடுத்த அந்த கயவர்கள் கூட்டத்தில் மத்தியிலே நம்முடைய தேசியமும் தெய்வீகம் இரு கண்கள் என்று கூறிய ஐயா முத்துராமலிங்கதும் ஒரு பிராமண வகுப்பை சேர்ந்த அவரையும் இருவரையும் அழைத்து பட்டியலினத்து மக்களை அனைவரையும் அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு உள்ளே வர வைத்தார் என்பதை மறந்துவிடக்கூடாது. பட்டியலின மக்களே, ஒரு வழியில் செல்கிறீர்கள், அது தவறான வழி. நீங்கள் எடுக்கும் முடிவு ஒருவர் கையில் போய் மாட்டிக்கொள்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல போனால், மூன்று நாட்களுக்கு முன்னால் சென்னை ஹைகோர்ட் நீதிமன்றத்தின் வாசலிலே ஒரு சிலர், அவர்கள் பட்டியலினமா இன்னும் தெரியாது, ஆனால் திருமாவளவனுடைய கைப்பாவைகள், அவர்கள் ஓரமாக செல்கிறார்கள், இடுக்கமாக செல்கிறார்கள். அந்த இடுக்கமாக செல்லும் போது டிரைவர் அந்த வண்டியை உராய்ச்சி விடுகிறார். தட்டு தடுமாறி, அவர் ஒரு கனமாக இருந்ததால், நோஞ்சா இல்ல, கனமாக தைரியமானவராக இருக்கிறதால் வண்டியை வை கையில வச்சு விட்டு ஸ்டாண்டு போட்டு அப்படி போறார். போய் யாருன்னு என்னம்பா இப்படி இடிச்சிட்டியே, கொஞ்சம் ஆறுதல் கூட கூடாதா, நான் தனியா தானே வந்துடுறேன், இடிச்சிட்டேன்னு சொல்றதுக்கு போறாரு. அதற்குள்ள வந்த மற்றவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த வாகனத்தை தள்ளி இடித்து விட்டு காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்கிறார்கள். ஆனால் அவர் பட்டியலினத்து இல்லை என்ற ஒரே குறிக்கோளில் செய்கிறார். ஆனால் நம்முடைய வழக்கறிஞர் பிரிவிலே நீதிமன்றத்திற்கு வருவர்கள் கருப்பு ஆடை கருப்புடை அணிந்து வந்தால் ஒரே ஜாதி என்றுதான் குறிக்கோள். அதால் அம்பேத்கர் கூறியது போல அனைவரும் வழக்கறிஞர்களாக இருப்பவர்கள் மேலே கருப்பு ஆடை அணிந்து கவுன் போட்டுக்கொண்டு வருவார்கள். அந்த இருவர் அந்த பார் கவுன்சிலில் உள்ளே நுழையும் போது கூட தடுக்காமல் அடித்தார்கள். பார் கவுன்சில் லீடர்கள் எல்லாம் இதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. யாரோ ஒருவர் சேர்ந்து, இது வழக்கறிஞராச்சே, நாளைக்கு நமக்கு இதே கதிதானே என்று நினைத்து அந்த அந்த பட்டியலினத்து மக்களை, அவர்கள் பட்டியலின மக்கள் தான் சொல்கிறாரே தவிர உண்மை எது என்று தெரியாது. ஏனால் திருமாவளவன் பட்டியலினத்து மக்களுக்காக மற்ற சிறுபான்மைக்காக தூது போபவர்கள். அவர் எதற்கு எப்படி வேணாலும் சாஞ்சிப்பாரு. அதாவது இப்படி வந்தா அப்படி போயிடுவாரு, அப்படி வந்தா இப்படி போயிடுவாரு. ஆனா அவர் செய்த வேலை ஜாதி பிரிவினை ஏற்படுத்திய ஒரே குற்றம்தான். அவரை கூப்பிட்டு அவர்களை திட்டம் பண்ணி அவரை தடவி கொடுத்து அது தெரியாம பட்டு போச்சுமான்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு சென்றிருந்தால் பிரச்சனையே இருந்திருக்காது. இப்போது தமிழகத்தில் கொதித்து எழுந்து கொண்டிருக்கிறார்கள் வழக்கறிஞர்கள் அனைவரும். பிரமாதமாக ஒத்துமையாக கருத்து வேறுபாடு இல்லாமல், அதிலும் பட்டியலினத்து மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் சில பட்டியலினத்து மக்கள் சொல்கிறார்கள், ஜெட் பிரிவு வேணும் எங்களுடைய திருமாவளவனுக்கு. அவருக்கு அவர் மீசைய வச்சுறாரு, தாடிய வச்சுறாரு, தலைப்பால நிறைய முடிய வச்சுறாரு, அவருக்கு ஜட்டு பிரிவு வேணுமா? ஆனா எங்களில் எங்கள் கூட்டணி எங்கள் கூட்டணியில் இருப்பவர் சொல்றார்கள், அவர்களிடமே A B C D E F G H I J K L M N O P Q R S Y S Y Z இந்த இத்தனை பிரிவு அவங்ககிட்ட இருக்குது. எத்தனை பிரிவு? ஏபிசிடில எத்தனை பிரிவு இருக்குதோ அத்தனை பிரிவு அவங்க கிட்ட இருக்குது. களவாணிங்க இருக்கிறானுங்க, கயவர் இருக்கிறானுங்க, குண்டாஸ் இருக்கிறானுங்க, கத்தி போடுறவர் இருக்கிறான், எல்லாமே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாமே மத்திய அரசாங்கமே இந்த ஜட்டு பிரிவை கேட்கறாங்க. எங்ககிட்ட எல்லாம் ஏபிசிடில இருந்து மொத்த எழுத்தம் இருக்குது இவங்ககிட்ட. ஒரு இவங்க வந்து ஜட்டு பிரிவு வேணும். அப்போ ஆண்டு மத்திய அரசாங்கம் உடனே நடவடிக்கை எடுத்து இந்த குண்டாஸ்களை ரவுடிகளை எப்படி பழி வாங்குகிறார்களோ, குற்றவாளிகளை எப்படி பழி எடுக்கிறார்களோ, இது பெரிய ஒரு விசித்திரமாக தமிழகத்தில் கொதித்தெழுந்து கொண்டிருக்கிற இந்த ஜாதி பிரச்சனை திருமாவளவனால் திருமாவளவனால் பட்டியலினத்து மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். பட்டியலினத்து மக்கள் அனைவரும் குற்றவாளிகள் அல்ல, நல்லவர் தான். ஒரு சிலவர் திருமாவளவன் குரூப்பில் இருப்பவர்கள் அனைவரும் A B C D F G H I J K L M N O P Q R S Y X Y Z அத்தனை பிரிவுகளை வச்சிருக்கிறாங்க. படையே அப்படியாப்பட்ட படம் இருக்குது. இவங்களுக்கு வந்து ஜட்டு பிரிவு வேணுமா? ஜட்டு பிரிவுல இருடா ஜீரோ பாயிண்ட் கொடுக்க போறாங்க உங்களுக்கு. சென்ட்ரல்லையோ இல்ல இந்த என்ன பீகார் ஜெயில திகார் ஜெயில பார்க்க போறாங்க உங்களுக்கு எல்லாம். நாலு நெருங்கிடுச்சு. எம்பியா இருந்து கூட பொது நலத்துக்காக பாடுபடாம இப்படி செய்ய எந்த வித எம்பி ஆனது ஓட்டு போட்டது அனைத்து ஜாதியினர் தான். ஆனால் நீங்கள் பட்டியலினத்து மக்களை சிலரை தூக்கி விட்டு அவர்கள் தூண்டுதலின் பேரில் பல பட்டியலினத்து மக்களை பழிவாங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்பது தெரியப்படுத்திக் கொண்டு, அதாவது இந்த இந்த கரூர் காலனியில எவ்வளவு பட்டியலின மக்கள் செத்தாங்க? இந்த குறிஞ்சிவாரி கள்ளக்குறிச்சி அதுல எவ்வளவு பேர் செத்தாங்க? அவங்களுக்கெல்லாம் போய் செய்ய யாரோ கொடுத்தாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்து நீங்களுக்கு கொடுத்துட்டு உங்க சொந்த பணத்துல கொடுக்காம இரவல் பணத்துல கொடுத்துட்டு ஒப்பாரி வச்சுக்கின்னு மக்களை ஏமாத்தி திரிவதை மாற்றிக்கொள். இல்லை என்றால் எங்க அண்ணாமலையார் எடுக்கும் முடிவுக்கு சரியான முடிவு எடுப்பார். இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கிறார். அந்த சவுக்கை எடுத்து சுத்தி காட்டி கொண்டிருக்கிறார். அடிக்கவில்லை, ஆனால் நிச்சயமாக அந்த சவுக்கு சுத்திலே நீ தலை சுத்தி கீழே விழுந்துடுவ. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க, நம்முடைய அண்ணாமலையார் வாழ்க, பொன்னா நம் நயினார் நாகேந்திரன் வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.